Hello friends, brammasri nithyanandha சுவாமிகள் அவர்கள் முக்தி அடைஞ்சிட்டாங்க. அவங்க இப்போ நம்ம கூட இல்லை, அவங்க கடவுள்கிட்ட போயிட்டாங்கங்கிறது தான் உண்மை. இவங்களை பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில இருக்கிற பட்டாபிராம்ல பிறந்தாங்க. இவங்க பிறந்ததுல இருந்து இவங்களோட அஞ்சாவது வயசு வரைக்கும் இவங்களால சரியா நடக்கவே முடியாதாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்களோட அம்மா இவங்க கருவுல இருக்கும் போதே இவங்களை கலைக்கிறதுக்காக ஒரு சில மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மெடிசன்ஸோட சைடு எஃபெக்டால இவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. அதுக்கப்புறமா அஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஆறு வயசு இருக்கும்போதே இவங்களோட அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்குள்ள இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமா பிரிஞ்சு போயிட்டாங்களாம். ஸோ அவங்களோட அம்மாவை சின்ன வயசுலேயே இழந்த இவங்க அவங்களோட அத்தை வீட்டில் தான் தங்கி வளர்ற சுச்சுவேஷன் வந்திருக்கு. இவங்களோட அத்தை வீட்டில் இவங்க வசிக்கும் போது மாடு மேய்க்கிறதுக்கும் விவசாய வேலைகள் எல்லாம் செய்யறதுக்கும் இவரை ஈடுபடுத்தியிருக்காங்க. அதாவது தன்னோட ஆறு வயசுல இருந்து பதினோராவது வயசு வரைக்குமே இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருந்திருக்காங்க. இந்த ஆறு வயசுல இருந்து பதினோரு வயசு வரைக்கும் உள்ள இந்த கேப்ல இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சின்ன வயசுலயே அவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி இவங்க வளர்ந்துருக்காங்க. இவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுற விஷயத்த கேட்டா இவங்களோட பெரியம்மா ஜானகி அப்படிங்கிறவங்க இவங்களை சென்னைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அங்கே இவங்களோட பெரியம்மா இட்லி வியாபாரம் பண்ணி அதுலேருந்து வர ப்ராஃபிட்டை வச்சு இவங்களை கேர் பண்ணி வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க பெரியம்மாவான ஜானகி அம்மாளோட அன்பும் ஆதரவும் இருந்ததுனால இவங்களுக்கு இருந்த கஷ்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறையவும் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இவங்க தையல் கலை கத்துக்கிட்டு ஒரு சிறந்த தையல் கலை நிபுணராகவும் இருந்திருக்காங்க. தையல் கலை மட்டும் இல்லாம சிலம்பம், பாக்ஸிங் அப்படின்னு தற்காப்பு கலைகளும் கத்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க முருகனோட தீவிரமான பக்தனாம். முருக கடவுள் மேல இவங்க ரொம்பவே பக்தியா இருப்பாங்களாம். இவர் ஒரு சிறந்த தையல்காரரா இருந்தப்போதான் இவருக்கு ஐசிஎஃப்ல ஒப்பந்த பணியாளர் வேலை கிடைச்சிருக்கு. அந்த நிறுவனத்துல இவங்க வேலை செஞ்சப்போ இவங்களோட தனித்துவமான திறமையினால கொஞ்ச நாள்லயே ரொம்ப நல்ல பேரும் வாங்கியிருக்காங்க. இவங்களோட ஒர்க்லையும் ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஆன்மீகத்துல ரொம்பவே நாட்டம் இருந்ததுனால ஆன்மீகத்தோட வழியிலே போக தயாரானாங்க. முக்கியமா முருக கடவுள் மேல ரொம்பவே பக்தியாவும் இருந்திருக்காங்க. இவங்க இவங்களோட குருவா ரெண்டு பேரை சொல்லிக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னா பொதிகைமலை சுவாமிகள், அது மட்டும் இல்லாம கணேச சுவாமிகள். இவங்க போலிவாக்கத்துல ஒரு பாடசாலையே நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடசாலையில இவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச முருக கடவுளுக்கு ஒரு கோயிலும் நிறுவியிருக்காங்க. இவங்க கிட்ட வர சீடர்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீகமான விஷயங்களையும், ஆன்மீகத்துல இவங்க கண்ட சந்தோஷமான விஷயங்களையும், ஆன்மீகத்துல இருக்கிற ரொம்ப சிறப்பான விஷயங்களையும் சொல்லி கொடுத்திருந்திருக்காங்க. பொதுவா ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட சீடர்கள் அவங்களோட சமாதி பீடத்தை அமைப்பாங்க. ஆனா இவங்க வச்சு நடத்திட்டு இருந்த இந்த ஆசிரமத்துல இவங்க உயிரோட இருக்கும்போதே இவங்களுடைய சீடர்கள் எல்லாம் இவங்களோட சமாதி பீடத்தை நிறுவியிருக்காங்க.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த brammasri nithyanandha சுவாமிகள் இப்போ நம்ம கூட இல்லைன்னு நினைக்கும் போது நிஜமாவே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.